ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ஷார்ட்ஸ் வீடியோ மூலியமாக ஆடியன்ஸ் ஜென்ரேட் பண்ணுறதுக்கும் ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் யூடியூபே ஒரு புதுசாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஷார்ட்ஸில் நிறைய பேருக்கு இந்த ஆப்ஷன் தெரியறதில்ல. இதை யூஸ் பண்ணி உங்களுடைய வியூஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த செட்டிங்ஸ் ஆன் பண்ணுறது மூலியமாக, இதன் மூலியமாக வந்து உங்களுடைய ஆடியன்ஸை ஜென்ரேட் பண்ணிக்கலாம், ஆடியன்ஸு க்ரோத் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். தமிழில் யூடியூப்பை பற்றி சொல்லிக் கொடுக்குற சேனல்களில் ஃபஸ்ட்டு நம்ம சேனலில் இந்த அப்டேட்டை பற்றி நம்ம தான் சொல்கிறோம். கிரியேட்டர் இன்சைடர்லையும் அப்டேட் பண்ணிட்டாங்க. என்ன அப்டேட்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள் சேனலுக்கு உடனே ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வேணும், நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வேணும் அப்படின்னா எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணுங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். பெய்ட் சர்வீஸ் தான். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி ஒன் வீக்கில் உங்கள் சேனலை மானிட்டைசேஷன் ஃபுல்லாக பண்ணிக்கலாம். ஓகே, என்ன அப்டேட்னா உங்கள் சேனலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சேனலோட ஏதோ ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவை ப்ளே பண்ணுங்கள். யூடியூப்பில் ப்ளே பண்ணிவிட்டு பாஸ் பண்ணிவிட்டு டாப் கார்னரில் ரைட் சைடு டாப் கார்னரில் இருக்க த்ரீ டாட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு வர்ற ஆப்ஷனே ப்ரொமோட் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். ப்ரொமோட்டுங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு வியூஸ் வேணுமா, ஆடியன்ஸை க்ரோத் பண்ணணுமா அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். ரெண்டில் ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் Google Ads new account create பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் கேட்கும். கூகுள் ஆட்ஸில் க்ரியேட் பண்ணிவிட்டு எவ்வளோ பணம் கட்ட சொல்லுதோ அந்த பணத்தை கட்டிட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வியூஸ் வேணாலும் வியூஸ் வரும், ஆடியன்ஸ் க்ரோத் பண்ணுறதா இருந்தாலும் ஆடியன்ஸ் க்ரோத் பண்ணும். ஓகேங்களா? ஓகே, யூடியூப் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.